Hi viewers, welcome to our channel Nuha construction. நான் உங்கள் இன்ஜினியர் சீனி முகமது பேசுகிறேன். லாஸ்ட்டாக பதிவு செஞ்ச வீடியோவில் எர்த் பீம்லேருந்து நம்ம பிரிக் ஒர்க் பண்ணுறது எப்படிங்கிறத நான் தகவல் போட்டிருந்தேன். நம்ம பிரிக் ஒர்க்லாம் என்ன செஞ்சாச்சு, முடிச்சாச்சு. அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பிரிக் ஒர்க் நம்ம எது வரைக்கும் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம ஃப்ளோர் லெவல் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுலேருந்து ஒரு 6 அடி கம்மி பண்ணி நம்ம பிரிக் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்கோம். எர்த் பீமோட டாப்பில் இருந்து பிரிக் ஒர்க் நம்ம பண்ணியிருக்கோம். அதை வந்து பிரிக் எப்படிலாம் பண்ணுறோம், எந்தெந்த மெத்தட்லாம் பிரிக் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். இன்னும் பிரிக் சம்மந்தமாக நிறைய தகவல்கள் நான் உங்கள்கிட்ட அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் நான் பரிமாறுறேன். இப்போ நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா, பிரிக் ஒர்க் வந்து ஒரே மட்டம் கடத்தி கரெக்டாக லெவலாக நம்ம பண்ணி வச்சுருக்கோம். இதுதான் அது. இதில் நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா, ஃப்ளோர் பீம் போடுறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த கேப் ஃபுல்லாக என்ன செஞ்சிட்டோம், காலம் ஃபுல்லாக காங்கிரீட்டு போட்டு வச்சுருக்கோம். நம்ம எர்த் பீம், அதாவது டை பீம் இந்த ரன்னிங் ஃபுல்லாக ஓட விட்டு சென்ட்ரிங் ஒர்க் முடிச்சு ஒன்றாவும் காங்கிரீட் பண்ணலாம். நம்ம செப்பரேட்டாக நம்ம இந்த சைடில் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ பண்ணதுக்கப்புறம் என்ன செய்வோம் அப்படின்னா, டை பீம் அடுத்த லெவலில் என்ன செய்வோம், டாப்பில் டை பீம் ஃபுல்லாக வந்து ராடெலாம் இன்செர்ட் பண்ணி டை பீம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் சென்ட்ரிங் ஒர்க் முடிஞ்ச உடனே என்ன செய்வோம்னா, காங்கிரீட் போட்டு நமக்கு ஃப்ளோரிங் லெவல் வந்துடும். அதுக்கப்புறம் என்ன செய்வோம்னா, ஃபுல்லாக உள்பகுதியில் உள்ள சுவர் எல்லாமே பிளாஸ்டிங் ஒர்க் சுவர் ஃபுல்லாக என்ன செஞ்சிருவோம், நல்லா பூசி விட்ருவோம். இந்த பூசுறது எதுக்காக அப்படிங்கிறதுலாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் பூசும்போது நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் தகவல் சொல்கிறேன். பூசுனதுக்கப்புறம் என்ன செய்வோம் அப்படின்னா, நமக்கு சேண்ட் ஃபில்லிங் பண்ணுவோம். ஸோ சேண்ட் ஃபில்லிங் பண்ணதுக்கப்புறம் எப்பவும் போல் க்யூரிங் நல்லா பண்ணிவிட்டு அந்த லெவல் பண்ணி என்ன செய்வோம், மண்ணை வந்து லெவல் பண்ணி வச்சுருவோம். லெவல் பண்ணி வச்சுட்டு அடுத்த ஒர்க்குக்கு நம்ம தயார் பண்ணுவோம். ஸோ இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு சுவர் பூசுகிறோம் அப்படிங்கிறது நான் சொல்லியிருக்கேன். சுவர் பூசுறது வாட்டர் மார்க் பண்ணி எப்படி நம்ம லெவல் கடத்துகிறோம் என்னங்கிறதுன்னு அடுத்தடுத்த வீடியோக்களை நான் சொல்கிறேன். சுவர் பூசாமல் நம்ம பண்ணால் என்ன டிஃபால்ட் இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். அதே போல் நம்ம காங்கிரீட் போடுறோம்ல, காங்கிரீட்டுக்கு என்ன ரேஷியோ பயன்படுத்தணும் அப்படின்னா நான் முன்னே போட்ட வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த ரேஷியோ படி போட்டால் தான் காங்கிரீட்டு அதோட ஸ்ட்ரென்த்தை முழுமையாக கெயின் பண்ண முடியும் அப்படிங்கிற தகவல்கள் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ இது சம்மந்தமாக ஒவ்வொரு வீடியோக்களையும் நான் அடுத்து ரிலேட்டடாக போடும்போது நான் என்ன செய்கிறேன், முழுமையான தகவல்களை தெளிவாக நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன்.
இப்போதைக்கு நம்ம பிரிக் ஒர்க் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற வீடியோக்களை எந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம எழுப்பி வச்சுருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம காட்டியிருக்கோம். இந்த ஃப்ளோரிங் லெவலை வச்சு தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம சைட்டோட மற்ற வேலைகளை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கான ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதுகளையும் நம்ம என்ன செஞ்சிடறேன், அடுத்தடுத்த வீடியோக்களில் போட போகிறேன்.